கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு பாருங்க இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுது. வரக்கூடிய அமாவாசை தினத்துல என்ன செஞ்சால் நன்மையும் உயர்வையும் பெற முடியும், அமாவாசைக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றமும் தாக்கமும் என்ன அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. பெரும்பாலும் நீங்கள் சந்திரனின் அம்சம் கொண்ட சிவபெருமான வெள்ளிக்கிழமையில வழிபடுவதால நன்மையும் நல்ல ஒரு மேன்மையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது உங்க ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். உங்களுக்கு எல்லா விதத்திலுமே நன்மை வந்து சேர வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். கடகராசியில் இருக்கக்கூடிய இந்த புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும், இந்த அமைப்பால் இந்த வாரத்தில் நீங்கள் நினைச்ச காரியங்கள் நீங்கள் நினைச்சது போல நடக்குமா, பலமாக என்ன அமையும், உங்களுக்கு பலவீனமாக என்ன அமையும், எந்த விஷயத்தில் கவனமாக செயல்பட்டால் நீங்கள் முழுமையான பயனையும் பெற முடியும் அப்படிங்கிற தகவலை நாம் இப்போ விரிவாக பார்க்கலாம். இந்த கடகராசி என்பர்கள் இப்போ பாருங்க, புது வருடம் வேற பிறக்க போகுது. இந்த 2025 நிறைய மாற்றத்தையும் தாக்கத்தையும் சந்திச்சுட்டு வந்த நீங்கள் உங்கள் ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கிட்டா வரக்கூடிய வருடத்தை இனிமையான வருடமாக மாற்ற முடியும். இப்போ நல்லது நடக்குது அப்படின்னா அதற்கான ஏற்பாடுகளை முன்கூட்டியே செய்யலாம். இப்போ ஏதாவது கெட்டது நடக்குது அப்படின்னா அதை தவிர்ப்பதற்கான விஷயத்தை மேற்கொள்ளலாம். அந்த வகையில் நீங்கள் உங்கள் ஜாதக கணிப்பை எளிய முறையில் கணிச்சுக்கிட்டு அதற்கேற்றது போல் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதால் நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். அதுக்காக தாங்க பாருங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியே ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட வாழ்க்கையில் எல்லா வகையிலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் பெற இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. நன்மைகள் பலவும் வந்து சேரும், நல்ல உயர்வையும் நீங்கள் பெற முடியும். சரி வாங்க, நாம இப்போ கிரகநிலைகள் எப்படி இருக்குது, இதனால் என்ன மாதிரியான மாற்றத்தை இப்போ நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு பார்க்கலாம். கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், இந்த பூசம் ஆயில்யம் உங்களுக்கு கிரகநிலைகள் பொறுத்த வரைக்கும் ராசியில குரு பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேதுவும், சுகஸ்தானத்துல புதனும், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பாருங்க சூரியன் சுக்கிரன் இந்த 2 கிரக அமைப்புகளும் இருக்கு. ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவும் இருக்கக்கூடிய நிலைகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்பவுமே சிறப்பாக செயலாற்றினா நன்மையும் பெறலாம். அதே சமயம் ரொம்பவுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இந்த வாரம் அடுத்தவங்களோட குற்றச்சாட்டுகள்ல இருந்து நீங்கள் சாமர்த்தியமாக விடுபட்டுருவீங்க. ஆனால் குற்றச்சாட்டுக்கு ஆளாகாமல் இருக்கணும் அப்படின்னா கவனமாக செயல்படணும். ஏன்னா இதனால திடீர் மன வருத்தம் கூட வரலாம். வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது நீங்கள் ரொம்பவுமே கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும்.
பண தேவை ஏற்படும். ஆனால் அதை திறமையாக சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை உருவாகும். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழல் வருவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தாலுமே அந்த சமாளிக்கக்கூடிய துணிச்சல், தைரியம் உங்களுக்கு இப்போ இயல்பாகவே அதிகரிக்கும். கடகராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் பெரும்பாலும் பாருங்க, கிரகநிலை அமைப்புகள் சில விஷயத்துல முன்னேற்றத்தை கொடுத்தாலும் சில விஷயத்துல ரொம்பவுமே எச்சரிக்கையாக செயல்பட ஒரு அமைப்பு. கவனமாக இருந்தால் எல்லாமே நல்லதாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் ரொம்பவுமே ஏற்றம் இருக்குது. சில இறுக்கமான பலன்களும் உண்டாகுது. சில இடத்துல உங்களோட வேலை சிறப்பானதாக இருக்கும். சில இடத்துல உங்களோட வேலை போராட்டமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக உழைப்பு போடுற மாதிரி உங்களுக்கு தோணும். இது கொஞ்சம் உடல் ரீதியாக அசதியை தரும். மற்றபடி பெரிய பிரச்சனை எதுவும் கொடுக்காது. எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றமும் உழைக்கக்கூடிய அளவுக்கு உயர்வையும் பெறக்கூடிய அமைப்பு இப்போ உண்டாகியிருக்கு. உத்தியோக ரீதியாக வேலையில் மாறுதல் இருக்கும். அது கொஞ்சம் காலம் இப்போ தள்ளி போகுது. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் ஒன்று விரைவில் நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சராசரியான வருமானம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. புதிய முயற்சிகளில் ரொம்பவுமே கவனமாக ஈடுபடணும். இல்லைன்னா பின்னடைவு ஏதாவது ஏற்படும். குடும்பத்தில் உறவினர்கள் இடையில் திடீர் வாக்குவாதத்தால் சங்கடம் வரலாம். பிள்ளைகளால் செலவு ஏற்படலாம். உத்தியோக ரீதியாக அலுவலகத்தில் உங்களோட பொறுப்பு அதிகரிக்கும். ஆனாலும் கவலைப்பட தேவையில்லை. உழைப்பிற்கேற்ற ஊதியம் உண்டாகும். வியாபாரத்தில் சின்ன சின்னதாக இடையூறுகள் வரும். தொழிலை மேம்படுத்த நீங்கள் கவனமாக திட்டம் தீட்டி செயல்பட்டால் நன்மையை பெறலாம். குடும்பத்தில் குழப்பம் தோன்றி மறையும். பிள்ளைகளுக்கு உங்களால் பாருங்கள், அவங்க கேட்ட விஷயத்தை சிறப்பாக நீங்கள் செஞ்சு தருவதால் அவங்களோட அன்புக்கும் மரியாதைக்கும் நீங்கள் வழங்குவீங்க. தொழிலை மேம்படுத்த கவனமாக செயல்படுங்க. குழப்பம் தோன்றி மறையும். ஆனாலும் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. பெரியவங்களோட ஆசையும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். குடும்பத்துக்காக பொருளாதாரத்தை உயர்த்த நீங்கள் கொஞ்சம் உழைக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றிகரமான புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதால் நன்மையை பெறுவீங்க. புதிய முதலீடுகளில் ரொம்பவுமே கவனமாக செயல்படணும். அப்படி செயல்பட்டால் நன்மைகளை பெறலாம். சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி பாருங்க, உயர்வு தாழ்வு ரெண்டையுமே கலந்து ஒரு பலனை கொண்டு வந்து தருது. சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. வீட்டில் மழலை செல்வம் ஏற்படும் காலகட்டம் இது. எந்த விஷயத்துல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா வரவு செலவு கணக்குகளை கவனமாக எழுதி வைக்கணும். அதை கவனமாக கையாளணும். மற்றவங்க மீது நம்பிக்கை வச்சு யார்கிட்டையும் பண விஷயத்தை ஒப்படைக்காதீங்க. இந்த வாரம் கடகராசிக்காரங்க உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம் இதோட உயர்வுக்காக உழைக்க போறீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் அவசரம் காட்டாதீங்க. பெரியவங்களோட அன்பு பக்கபலமாக இருக்கும். அதே போல் பண விஷயத்துல எச்சரிக்கையாக தான் இருக்கணும். கண்மூடித்தனமாக யாரையும் நம்பக்கூடாது. தினம்தோறும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை துவங்குவதன் மூலம் நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் இந்த கடகராசி அன்பர்கள் நீங்கள் பெற முடியும். முன்பு சொன்னது போலதான் இந்த வாரம் அடுத்தவங்களோட குற்றச்சாட்டிலிருந்து சாமர்த்தியமாக விடுபட்டு வந்துடுவீங்க. பெரும்பாலும் குற்றச்சாட்டில் சிக்காமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பணிகளை நீங்களாக செய்யுங்க. திடீர் மன வருத்தம் ஏற்படுவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது.
வண்டி வாகனத்தை ஓட்டும் பொழுது மெதுவாக ஓட்டுங்க. பண தேவை ஏற்பட்டாலுமே அதை திறமையாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகுது. தொழில் வியாபாரத்தில் நெருக்கடிகளை சாமர்த்தியமாக நீங்கள் சமாளிப்பீங்க. அதே போல் இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பாருங்கள், கடந்த காலத்தில் நிறைய வேலை விஷயத்தில் தொழில் போட்டியில் நிறைய நெருக்கடியை சந்திச்சிருப்பீங்க. அந்த நெருக்கடி விலகுது. தொழில் ரீதியாக நீங்கள் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நன்மைகளை பெரும்பாலும் பெறலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் உங்களோட சாமர்த்தியத்தால் சிறப்பான உயர்வை காண முடியும். நெருக்கடியான சூழலையுமே உங்களுடைய சாமர்த்தியத்தால் நீங்கள் போக்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கிற நீங்கள் உங்களோட அலுவலக பணியில் அலட்சியம் காட்டாமல் செயல்பட்டால் நன்மை. நல்ல விஷயத்தை நீங்கள் இதனால் பெறலாம். குடும்பத்திலையுமே சுமூகமான சூழ்நிலை இருக்கும். அப்படி இருந்தாலுமே நீங்கள் தேவையில்லாமல் வம்பு வழக்கோ சண்டை சச்சரவுகளோ செய்யாமல் இருக்கணும். அப்படி வம்பு வழக்கு பண்ணால் அது பிரச்சனையை கொடுத்துரும். குடும்பத்தில் இன்பம் குறைஞ்சிடும். குடும்ப உறுப்பினர்களுக்காக கொஞ்சம் மருத்துவ செலவு நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால் சின்ன உடல்நல கோளாறாக இருந்தாலுமே உடனடியாக மருத்துவர் அணுகி மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களால ஏற்படும் தொல்லையில் நீங்கள் சிக்காமல் இருக்கணும் அப்படின்னா கவனமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கிற நீங்கள் கொடுக்கல் வாங்கலையும் சரி, பழைய பாக்கிகள் வசூலாகிறதுலையும் சரி கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகள் எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் மெத்தனமான போக்கு மாறும். ரொம்பவுமே கவனமாக படிப்பு விஷயத்தில் இருந்தால் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை மாணவர்கள் நீங்கள் பெற முடியும். புனர்பூசம் 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் பாருங்க, பதட்ட குணத்தை கைவிட்டால் முன்னேற்றத்தை நீங்கள் பெறலாம். சின்ன சின்ன காரிய தாமதம் ஆனாலுமே நீங்கள் பதட்டத்தை மட்டும் குறைச்சிட்டு நிதானமாக செயல்படுங்க, நன்மையை பெறலாம். ஏதாவது ஒரு வகையில் பாருங்க மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சாதாரணமாக பேச போய் அது சண்டையாக கூட மாறிடலாம். அதனால கோபத்தை தவிர்க்க பாருங்க, விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை தவறி உணவு உண்ண வேண்டிய சூழல் உருவாகும். உங்களோட பொருட்களை கவனமாக பார்த்துக்கோங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். வாடிக்கையாளர்கள் உங்களோட சரக்குகளை அனுப்பும் பொழுது பாதுகாப்பாக அனுப்பி வைங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பாருங்க, வேலை பளு காரணமாக கொஞ்சம் அலைய வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளோட அன்புடன் பிள்ளைகள்கிட்ட நீங்கள் அன்பாக பேசுறது ரொம்பவுமே நல்லது. இந்த வாரம் ஏற்படக்கூடிய நன்மை அதிகரிக்கவும் தீமை உங்களை விட்டு விலகவும் பரிகாரமாக அருள்மிகு ஆதிபராசக்தி யானையை தரிசித்து வருவதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிர்பார்த்த காரியம் தாமதம் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். எல்லா விதத்திலுமே நன்மை வந்து சேர நீங்கள் ஆதிபராசக்தி யானையை வழிபடுவதால் நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். அதே போல் இந்த அமாவாசை தினத்தில் உங்கள் குலதெய்வ வழிபாட்டை செய்வதை நீங்கள் முக்கியமாக மறக்காமல் செஞ்சிடுங்க. குலதெய்வ வழிபாடு கோடி பலனை தரும். அதனால் நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடையும் செஞ்சிருங்க. இப்போ இது வந்து விரயத்தை கட்டுப்படுத்தும். ராசியில் வக்கரமாக உச்ச குரு இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் விரையுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு. பெரும்பாலும் நீங்கள் நிதானமாக செயல்படணும். குலதெய்வ அருளால் பெரிய வித நன்மைகளை நீங்கள் பெறலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்தை மற்றவங்க கிட்ட சொல்லி ஆலோசனை கேட்குறதோ அதை பற்றி விவாதம் செய்கிறதையோ மட்டும் தவிர்த்துடுங்க. கோபத்தையும் தவிர்க்கணும். பெரும்பாலும் அமைப்புகள் நல்லா இருக்குது. அதனால வாய்ப்புகளை உருவாக்குங்க. அதனால நன்மையும் உயர்வையும் நீங்கள் பெறலாம். எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வை பெறுவீங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவீங்க. அதே போல் தேவையற்ற வெளியூர் பயணத்தை நீங்கள் தவிர்க்க பாருங்கள். இது வந்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவியாக இருக்கும். தேவையில்லாத அலைச்சல் உடல் ஆரோக்கியத்தை சீர்கெடுக்கும். உணவு பழக்க வழக்கத்தையுமே சீராக கடைபிடிங்க, நன்மையை பெறலாம். என கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் யாராச்சும் கடகராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரதுலையா பெல் ஐக்கான் அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.